ஆணவ கொலைன்னு தமிழ்ல பேரை மாத்தி வச்சிட்டோம். இங்கிலீஷ்ல வந்து அதுக்கு இன்னும் ஆனர் கில்லிங்னு பேர் வச்சிருக்கோம். பட் அதுல என்ன ஆனர் இருக்குது? அதுல எந்த ஆனரும் கிடையாது. அது ஒரு அடாசிட்டி கில்லிங். என்னால முடிஞ்ச ஒரு பங்களிப்பு. இனிமே என்னோட சேனல்ல எந்த வீடியோ மேக் பண்ணாலும் அதுல நான் அதை ஆனர் கில்லிங்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு அடாசிட்டி கில்லிங்னு சொல்லுவேன். அது ஒரு ஆணவ கொலை. அதை தாண்டி அதுல எதுவுமே கிடையாது. பிரிஞ்சோம், சேர்ந்தோம், lot of stories. But after that கல்யாணம்னு வர்றப்போ அப்போ தான் வீட்டில் கேட்குறாங்க, சரி எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணலாம்? அப்போ தான் ஓ அப்போ நாங்கள் வேற ஜாதி, ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி. ஜாதியே பார்க்காம காதலிச்சா கூட கடைசியில எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணுங்கிறதுல ஒரு ஜாதி வந்து நிக்குது. சரி ஓகே, ரெண்டு முறையும் வேணாம், தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணலாம்னு தமிழ் முறைப்படி தான் நான் திருமணம் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாரா. நான் யோசிச்சேன், இந்த கதை 2024ல நடந்துச்சுன்னா அந்த பாட்டி வந்து ஒரு கம்யூனிஸ்டா இருக்கணும், கரெக்டா? நீங்க ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடாம இருங்க, நீங்க சப்போர்ட்டுக்கு வாங்க, நீங்க சப்போர்ட்டுக்கு வராம இருங்க, நீங்க கூட சேர்ந்து சண்டை செய்யுங்க, சண்டை போடாம இருங்க. ஆனா நியாயம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, யோக்கியம்னு ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா, அங்க தர்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, அங்க ஒரு கம்யூனிஸ்ட் அதுக்காக குரல் கொடுப்பாங்க. அதெல்லாம் மீறி நம்ம வாழ்க்கையில ஒன்னா இருக்கக்கூடிய ஒரே விஷயம், இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு எந்த கலரு, என்ன ஜெண்டரு, எந்த மொழி, எதையுமே பார்க்காம வர்றது ஒண்ணு காதல் தான். அந்த காதல்லையும் ஜாதியை உள்ள புகுத்தி ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடக்கிற ஒரு ஒரு ஆணவ படுகொலைக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது Madurai யில நடக்கிறது எனக்கு மட்டும் இல்ல, மீனாட்சிக்கும் பெருமை தான். அவங்களோட ஆக்சுவலா ஃபாலோ பண்றது கம்யூனிஸ்ட் தான். என்னோட ஸ்பீச் வந்து ரொம்ப சிம்பிள், மூணே மூணு பாயிண்ட் தான் இருக்க போகுது. முதல்ல நான் ஒரு சின்ன கதை சொல்றேன். இந்த இடத்துக்கு என்னை இன்வைட் பண்ண உடனே இடதுசாரி சித்தாந்தம் நிறைய இருக்கும்னு யோசிக்கிறோம்ல, ஸோ அது சம்மந்தமாக ஒரு சின்ன கதை. புத்தர் வந்து நார்த் இந்தியாவில் அப்படியே ஒவ்வொரு வீடாக போய் சாப்பாடு எடுத்துட்டு ஒரு ஒரு நாடாக போய் வாழ்ந்துட்டு இருந்தாராம். அப்போ ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான கிங்க, அவர் வந்து பயங்கரமா புத்தரை ஃபாலோ பண்ணுவார். அவர் இருந்துகிட்டு என்னடா இவ்வளோ ஊருக்கு புத்தர் போறாரு, நம்ம ஊருக்கு வராரு, ஆனா நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாருன்னு யோசிச்சுட்டு புத்தரை க்ளோஸா ஃபாலோ பண்றாரு. புத்தர் ஒவ்வொரு டைமும் ஒரு வயசான பாட்டி அவங்க ஊருக்கு வெளியில ஒரு சின்ன குடிசை போட்டு வச்சிருக்காங்க, அவங்க அவங்களுக்கு சமைக்கிறாங்க, அது போக இருக்கிற எக்ஸ்ட்ரா சாப்பாடை மட்டும் புத்தரும் அவரோட ஃபாலோவர்ஸும் வாங்கி சாப்பிட்டு போயிடுறாங்க. மன்னன் இருந்துகிட்டு அப்போ புத்தரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா நம்ம சாப்பாடு கொடுத்தா போதும், ஏன்னா புத்தர் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பாட்டியை ஆசீர்வதிக்கிறாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போவீங்க, அந்த மாதிரி சில கான்வர்சேஷன்ஸ் இருக்குது. மன்னர் வந்து உடனே அந்த புத்தரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு நாள் புத்தரை அரண்மனைக்கு கூப்பிட்டு பயங்கரமா சாப்பாடு வைக்கிறாராம், வேற லெவல்ல ஃபீஸ்ட். நல்ல சாப்பாடுலாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் புத்தர் இருந்துகிட்டு அப்படியே கிளம்பி வெளியே போனாராம். மன்னருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. மன்னர் இருந்துகிட்டு புத்தர்கிட்ட, எப்படி நீங்க பாட்டுக்கு கிளம்பி போலாம், அந்த பாட்டியை வந்து ஒவ்வொரு டைமும் சாப்பிட்டுட்டு நீங்க ஆசீர்வாதம்லாம் பண்றீங்க, சொர்க்கத்துக்குலாம் போக முடியும்னா, நான் ஒரு மன்னன், இவ்வளவு செலவு பண்ணி உங்களுக்கு விருந்து வச்சிருக்கேன், உங்களை ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே விருந்து வச்சிருக்கேன், அப்ப என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. புத்தர் சொன்னாரா, அந்த பாட்டி வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எனக்கு உணவு வச்சிட்டு இருக்காங்க, அவங்க சொர்க்கத்துக்கு போகணுங்கிற ஆசை கிடையாது, நீ சொர்க்கத்துக்கு போகணுங்கிற ஆசையோட உள்நோக்கத்தோட எனக்கு இந்த ஒரு உணவு போட்டிருக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாரா. நான் யோசிச்சேன், இந்த கதை 2024 நடந்துச்சுன்னா அந்த பாட்டி வந்து ஒரு கம்யூனிஸ்டா இருக்கணும், கரெக்டா? நீங்க ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடாம இருங்க, நீங்க சப்போர்ட்டுக்கு வாங்க, நீங்க சப்போர்ட்டுக்கு வராம இருங்க, நீங்க கூட சேர்ந்து சண்டை செய்யுங்க, சண்டை போடாம இருங்க. ஆனா நியாயம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, யோக்கியம்னு ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா, அங்க தர்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, அங்க ஒரு கம்யூனிஸ்ட் அதுக்காக குரல் கொடுப்பாங்க. இந்தியால நூற்றுக்கணக்கான எம்பி இருக்காங்க. ஆனா Madurai க்கு இருக்கிற ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, காசு கொடுக்காத ஒரு எம்பியை நம்ம ஓட் போட்டு ஒவ்வொரு டைமும் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஸோ எனவே அதை சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks அண்ணா, கார்த்தினா, ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி என்னை இன்வைட் பண்ணதுக்கு. Madurai யை பற்றி ஒரு விஷயம், நம்ம எங்க கல்யாணம் நடந்தாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த திருவுருவம் இருக்கும், கரெக்டா? மீனாட்சி அம்மனோட கதையை பார்த்தீங்கன்னா, அவங்க இங்கேருந்து கிளம்பி படையெடுத்து போறாங்க. இமயமலையில ஒருத்தர் வந்து சும்மா மாடு மேய்ச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு. அவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு வராங்க. அவங்க இங்க வந்து ஆட்சி செய்யறாங்க. இந்த ஆட்சியிலையும் சரி, உங்க காதல்லையும் சரி, உங்க வாழ்க்கையிலையும் சரி, உங்க ஜாதி பார்த்திருந்தாங்கன்னா இதை ஏதாவது பண்ணியிருக்க முடியுமா? கரெக்டா? அவங்க அதப்போ ஜாதி பார்க்காம தான் இருந்திருக்காங்க. நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். நான் இதே Madurai யில தான் லவ் பண்ணேன். நான் கலசலிங்கம், அந்த அவன் என்னோட ஒய்ஃப், அவங்க வந்து பிஎஸ்என் திண்டுக்கல். நான் வந்து ஆண்டாள்புரம், அவங்க வந்து அவனியாபுரம். ஸோ இப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கப்போ பிரிஞ்சோம், சேர்ந்தோம், lot of stories. But after that கல்யாணம்னு வர்றப்போ அப்போ தான் வீட்டில் கேட்குறாங்க, சரி எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணலாம். அப்போ தான் ஓ அப்போ நாங்கள் வேற ஜாதி, ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி, ஜாதியே பார்க்காம காதலிச்சா கூட கடைசியில் எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணுங்கிறதுல ஒரு ஜாதி வந்து நிற்குது. சரி ஓகே, ரெண்டு முறையும் வேணாம், தமிழ் முறைப்படி திருமணம் பண்ணலாம்னு தமிழ் முறைப்படி தான் நான் திருமணம் பண்ணேன். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சித்தாந்தம் வச்சு இது இந்த ஐடியாலஜில தான் நான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியாது. அவர் லேட்டரா புரிஞ்சுக்கிட்டேன், இதுதான் கம்யூனிசம், அனைவரையும் சமமாக பார்க்கிறது, மக்களுக்குள்ள இருக்கிற பாகுபாடை தூக்கி போட்டு பார்க்கிறது. அடுத்தது கொடுமை, கொலைகள், ஜாதிய வன்கொடுமைகள், அதற்குள்ளெல்லாம் வர்றப்போ ஆணவ கொலைன்னு தமிழ்ல பேரை மாத்தி வச்சிட்டோம். இங்கிலீஷ்ல வந்து அதுக்கு இன்னும் ஆனர் கில்லிங்னு பேர் வச்சிருக்கோம். பட் அதுல என்ன ஆனர் இருக்குது? அதுல எந்த ஆனரும் கிடையாது. அது ஒரு அடாசிட்டி கில்லிங். என்னால முடிஞ்ச ஒரு பங்களிப்பு. இனிமே என்னோட சேனல்ல எந்த வீடியோ மேக் பண்ணாலும் அதுல நான் அதை ஆனர் கில்லிங்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு அடாசிட்டி கில்லிங்னு சொல்லுவேன். அது ஒரு ஆணவ கொலை, அதை தாண்டி அதுல எதுவுமே கிடையாது.
அண்ட் நிறைய பேர் ஒரு கேள்வி இன்னும் சென்னையில எஸ்பெஷலி, நான் Madurai யில இருந்து போயிருக்கேன். என்கிட்ட வந்து சென்னை போன புதுசுல Madurai ன்னு சொன்னாலே சண்டை பஞ்சாயத்து அப்படி பேசுறப்போ இப்பெல்லாம் ஜாதி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. யார் சார் ஜாதி பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. Madurai யில இருந்துகிட்டு யாரும் இந்த கேள்வி கேட்க முடியாது. அவங்க கிட்டயும் ஜாதி இருக்குது, அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. முத முதல்ல ஒரு குழந்தை பிறந்து கோவிலுக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிடுறதுக்கு ஒரு வேலி போட்டு வச்சிருக்காங்க தெரியுமா, நம்ம உள்ள போயிடக்கூடாதுன்னு. அங்க ஜாதி ஆரம்பிக்குது. நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளை எங்க புதைக்கிறாங்க, எங்க எரிக்கிறாங்கிறது வரைக்கும் ஜாதி கண்டினியூ ஆயிட்டு இருக்குது. அதெல்லாம் மீறி நம்ம வாழ்க்கையில ஒன்னா இருக்கக்கூடிய ஒரே விஷயம், இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு எந்த கலரு, என்ன ஜெண்டரு, எந்த மொழி, எதையுமே பார்க்காம வர்றது ஒண்ணு காதல் தான். அந்த காதல்லையும் ஜாதியை உள்ள புகுத்தி ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்குது. அப்படி நடக்கிற ஒரு ஒரு ஆணவ படுகொலைக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது Madurai யில நடக்கிறது எனக்கு மட்டும் இல்ல, மீனாட்சிக்கும் பெருமை தான். அவங்களோடது ஆக்சுவலா ஃபாலோ பண்றது கம்யூனிஸ்ட் தான். So yeah, just want to thank DYFI and communist. நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோட பங்களிப்பை என்னைக்குமே இந்த சொசைட்டி பெட்டர்மெண்ட்டுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கல்ல, கண்டிப்பா இதுக்கான பலன் நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனா மக்களா கொடுத்துக்கிட்டே இருப்போங்கிற அஷூரன்ஸ் Madurai யில அது நடந்துகிட்டே இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு அளவிலும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் கொண்டு போகிறத நான் இன்டர்நெட்ல வேலையா பாக்குறேன். My biggest salute to all the communist here. Thank you comrade.